சேலத்தில் நேற்று காலையில் மரபு சந்தைக்கு போயிருந்தேன். முதல் முறையாக நான் சேலத்துலேயே இருந்தாலும் கூட முதல் முறையாக இந்த சந்தையை கேள்விப்பட்டு போயிருந்தேன். எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை வழியில் மரபு வழியில் காய்கறிகள் வந்து கிடைக்கும். மலை ப காய்கறிகள், பழங்கள் எல்லாமே வந்து இங்கே சேல்ஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு உணவுகள், இயற்கையான முறையில் இருக்கக்கூடிய அனைத்து உணவுகளும் வந்து இங்கே கொடுத்துட்ருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு வேறு லெவல் அனுபவமாக வந்து எனக்கு இது தெரிஞ்சுங்க. நீங்கள் வாய்ப்பு நேரம் வந்தால் இந்த மரபு சந்தையை ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை அது மதியம் ஒரு மணி வரைக்கும் நடக்கும் சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் காலை ஆறு மணிக்கே போகிற போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா வெஜிடபிள்ஸும் கிடைக்கும்.
அது கொண்டு விளையாடணும்.
கேட்டாணுமா?
போடு பார்க்கலாம்.
வேணாம் இல்லைங்களா? ஆ ஆமாப்பா.
ஒரு வார்த்தை போதுமா?
ஆ ஒரு வாரத்து போதுங்கண்ணா.
ம்
ஏழு
ம் சந்தையே நடக்குது இங்க.
பழைய ர பழைய ரகம் அதுதான் ஒரு. ஆ ஆ வாங்கிக்கலாம்.
சிவகொழுந்துங்க.
எங்கேருந்துங்க வரீங்க?
சிவதாபுரம்.
சோதாபுரம். எதுக்காக அதை பண்ணுறீங்க அப்படி?
தமிழ் கூறும் அறங்களை வந்துட்டு திரும்ப நினைவூட்டுறதுக்காக. அதெல்லாம் மறந்ததுனால தான் வந்துட்டு இன்னைக்கு சீரழிஞ்சு பேரழிவை நோக்கி நம்ம ஓடிட்டு இருக்கோம். அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக நினைவுறுத்துறோம், அவ்வளோதான். வலிந்து திணிக்காம அவங்க வாயாலேயே அவங்கள படிக்க வைக்கிறோம். அவங்களுக்குள்ள அவங்களே விதைக்க வைக்கிறோம். இது இறைவனுக்கும் அடியனுக்குமான உடன்படிக்கை.
சரி
விதைக்கும் பணி எனது, நீரூற்றி வளர்க்கும் பணி இறைவனது.
ஒரு குறள் படிச்சீங்கனாக்கா ஒரு உருளை எடுத்துக்கலாம்.
நீங்கள் படிச்சிட்டீங்களா, உள்வாங்க சொல்லிட்டீங்களா, உறுதியாக நீங்கள் விதைச்சிக்கிட்டீங்கன்னு பொருள்.
குறள் படிச்சு அர்த்தம் நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா,
இறைவன் உங்களுக்குள்ள தண்ணி ஊற்றி வளர்ப்பாரு.
சரிங்க, நன்றிங்க.
ஒரு குறள் படிச்சு அதுல என்ன.
சாப்பாடு வந்து கொடுத்துட்டு போறாங்க. அவங்க அவ்வளோ பசியில இருந்தா கூட மத்தவங்களுடைய சாப்பாடு நம்ம சாப்பிடக்கூடாது.
ஆ குறளும் பொருளும் இருக்குமா? நீங்கள் பார்த்து படிச்சுட்டு என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? தமிழ் வளர்ச்சறதுக்காக இல்லைம்மா, தமிழெல்லாம் யாரும் வளர்க்க தேவையில்லை. தமிழை பிடிச்சோன்னா நாம வளரலாம். திருக்குறள் கூறக்கூடிய வள்ளுவம் தமிழ் கூறக்கூடிய அறங்களை நினைவுறுத்துறதுக்காக சொல்றேன். நீங்கள் பார்த்து படிச்சுட்டு என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களோ சொன்னீங்கன்னா ஒரு
சொல்லாமல் இருக்கிறது நல்லது.
கொடுத்துடணும்.
எடுத்துக்கோங்க.
வாழ்க்கை நெறியே ஆகும். எந்த ஒரு உயிரையும் கொல்லாமல் வாழ்றது ஒரு வாழ்க்கை நெறி.
நம்ம பெரும்பாலும் கொள்ள எது என்னன்னா இறைச்சி உணவை திங்கக்கூடாது. ஒரு உயிரை கொல்லக்கூடாது, கொன்ன உயிரை திங்கக்கூடாது. அதுதான் முதன்மையான பொருள். எடுத்துக்கோங்க. படிக்கிறீங்களா? ஆமா, நீங்க எல்லாம் எனக்காக தான்.
என்ன இருக்குது?
நீங்க எல்லாரும் பாதுகாப்பா, நீங்க எல்லாரும் நல்லா இருந்தா தான் நான் நல்லா இருப்பேன்.
பென்சில் இருக்குது, முல்தானி மட்டி கேட்டால் அதை வாங்கியிருக்கிறேன்.
அதாவது நீங்க எல்லாருமே அந்த உயிரிழக்கத்தை கடைபிடிச்சா, நீங்களே என்னை சுத்தி இருக்கிறவங்க உயிரிழக்கத்துடன் இருந்தால் தான் நான் என்னோட உயிரை பாதுகாக்க முடியும்.
எதுவுமே வாங்கலைன்னா என்ன அர்த்தம்? ஆ ஆனா இப்ப அது இது அதிகமாயிடுச்சு.
நீங்க உயிரிழக்கமற்றவராக போயிட்டீங்கன்னா என் உயிரை நான் பாதுகாக்க முடியாது. அதனால உங்களுக்கு வந்துட்டு அந்த உயிரிழக்கத்தை வந்து.
இல்லை இல்லை, இந்தியாவிலே தமிழ் கல்ச்சர் தான்
ஏன்னா இது மோஸ்ட்லி நைன்டி பர்சன்ட் அவங்க பார்ட் ஆஃப் டைம்ல வந்து டைமும் வேஸ்ட்டு.
இப்படி மாறிடுச்சு.
அவங்க நினைக்கிறது உங்க டைமும் வேஸ்ட்டு, இங்க செலவு பண்ணிட்டு பண்ற நேரம் செலவு பண்ணிட்டு எல்லாரும் அக்கறையா செய்யறது லேடிஸ் தான் வந்து.
நீங்கள் சின்ன பிள்ளையில எந்த சிக்கன் கடையில் போய் ரெண்டு கிலோ கொடுப்பான், அரை கிலோ கொடுப்பான். இப்போதான்